இன்றைக்கு ஐம்பத்தி ஐந்தாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றிருக்கிறது. நூறு மாணவர்கள் கடந்த ஆண்டு பட்டம் முடித்து இன்றைக்கு பட்டம் பெற்றிருக்கிறார்கள். ஐம்பத்தி ஐந்தாவது பட்டமளிப்பு விழாவில் நூறு மாணவர்களும் தேர்ச்சி பெற்றிருப்பது என்பது இந்த கல்லூரியின் சிறப்புகளில் ஒன்று. தொடர்ந்து இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகளிலும் நடைபெறுகிற பட்டமளிப்பு விழாக்களில் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு பட்டமளிப்பதை நாங்கள் வாடிக்கையாக கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரியில் நானும் டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ கல் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் செங்கல்பட்டு மற்றும் திருப்போரூர் ஆகியோரும் கலந்து கொண்டு இந்த பட்டமளிப்பு விழாவில் இன்றைக்கு பட்டங்களை தந்திருக்கிறோம். இந்த நூறு மாணவர்களை பொறுத்தவரை இன்றைக்கு மிக சிறப்பான வகையில் இந்த கடந்த ஆறு ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இவர்கள் ப படிக்க தொடங்கியவர்கள் ஆறு ஆண்டுகளாக இன்றைக்கு படித்து முடித்து இன்றைக்கு பட்டம் பெற்றிருக்கிறார்கள். செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த கல்லூரியில் ஏற்கனவே ஏராளமான பணிகள் கடந்த காலங்களில் நான்கு ஆண்டுகளில் முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நானும் பெருமதிப்பிற்குரிய சிறு மற்றும் குறு சிறு குறு தொழில் அமைச்சர் அவர்களும் ஏறத்தாழ ஏழு எட்டு முறை இங்கே வந்து பல்வேறு பணிகளை தொடங்கி வைத்திருக்கிறோம். ஏழு கோடியே எழுபத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவில் ஒரு எம்ஆர்ஐ கருவி, ஐந்து கோடியே இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம், மருத்துவக் கல்லூரியில் ஒரு உடற்பயிற்சி கூடம், அதேபோல் இங்கே ஒரு ஒருங்கிணைந்த போதை மீட்பு சிகிச்சை மையம், மருத்துவ இந்த இதை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடனாளர்கள் தங்குகிற ஒரு விடுதி, அதேபோல் ஊட்டச்சத்து பூங்கா என்று பல்வேறு கட்டமைப்புகளை கடந்த நான்கு ஆண்டுகளில் திறந்து வைத்திருக்கிறோம். அதோடு மட்டுமல்லாது தற்போதும் கூட ஒரு இருபது கோடி ரூபாய் செலவில் தீவிர சிகிச்சை பிரிவுக்கான கட்டிடங்கள் கட்டும் பணி நிறைவடையும் தருவாயில் இருக்கிறது. ஒன்றரை கோடி செலவில் பிணவரை பிணவரை கட்டிடம் ஒன்று கட்டும் பணி அதுவும் நிறைவடையும் தருவாயில் இருக்கிறது. இந்த மருத்துவக் கல்லூரியில் ஏற்கனவே லேப்ரோஸ்கோபி மற்றும் பிராங்ஸ்கோபி ஆகிய அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் பொருத்தும் பணிகளும் நடைபெற்றிருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு பத்தொன்பது மாவட்டங்களில் புதிய மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளும் ஆறு இடங்களில் தலைமை மரு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளுக்கு இணையான மருத்துவமனைகள் என்று ஒரு இருபத்தி ஐந்து மாவட்டங்களில் ஒதுக்கீடு செய்து பத்தொன்பது மாவட்டங்களில் இருபத்தி ஐந்து இடங்களில் என்று ஒதுக்கீடு செய்து ஏறத்தாழ ஆயிரத்தி பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லா மாவட்டங்களிலும் பணிகள் நிறைவடையும் தருவாயில் இருக்கிறது. செங்கல்பட்டை பொறுத்தவரை இன்றைக்கு செங்கல்பட்டு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை தாம்பரத்தில் அமையவிருக்கிறது. நூற்றி பத்து கோடி ரூபாய் செலவில் ஒரு நானூறு படுக்கைகள் கொண்ட ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் கட்டும் பணிகள் முடிவடையும் தருவாயில் இருக்கிறது. அதேபோல் அதே வளாகத்தில் கொரோனா போன்ற பேரிடர் காலங்களில் வெளிநாடுகளிலிருந்து விமானங்களில் வருபவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு அவர்களை தனிமைப்படுத்தி சிகிச்சை அளிப்பதற்குரிய கட்டமைப்பு இதுவரை தமிழக வரலாற்றில் இல்லாமல் இருந்தது. ஒரு இருபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் தாம்பரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை அமையவிருக்கிற வளாகத்தில் அந்த கட்டிடமும் கட்டும் பணி நிறைவடைந்திருக்கிறது. இந்த இரு கட்டடங்களையும் இந்த மருத்துவக் கல்லூரியில் கட்டப்பட்டிருக்கிற இருபது கோடி ரூபாய் செலவிலான கட்டிடத்தையும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மிக விரைவில் திறந்து வைக்கவிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவிலான மருத்துவ கட்டமைப்பு செங்கல்பட்டு மாவட்டத்தில் மிக விரைவில் ஏற்பட இருக்கிறது என்பதை தெரிவித்துக்
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ANTV சேனல், இது உங்கள் சேனல்.